ஹாய் மக்களே, நம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம் மூணாவது சனிக்கிழமை நம்ம சாமி விரதம் விடுறாங்க. சனி சனிக்கிழமை ஃபுல் விரதம் இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி சாமி விரதம் விடுறாங்க. இன்றைக்கி விரதத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி, ஏழு வகையான காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் பண்ணுற பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய் போட்டு பொரியல் வச்சுருக்கேன். அப்புறம் அப்பளம். இது எங்கள் ஊரில் வந்து அப்பளம்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் வந்து போட்டின்னு சொல்லுவாங்க. நான் மொத மொத போட்டின்னு கேள்விப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நான் நர்சிங் படிக்கல, ப்ளட் கேம்ப் வச்சுருந்தாங்க. அந்த கேம்புக்கு போயிருந்தோமா, அப்போ தான் பார்த்தீங்கன்னா போட்டின்னாங்க. போட்டின்னா எனக்கு புதுசாக தெரிஞ்சிச்சு. என்ன போட்டின்னு சொல்கிறாங்க இதை, நம்ம ஊர்லலாம் அப்பளம்னு தானே சொல்லுவாங்க அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் நான் இதை போட்டின்னு கேள்விப்பட்டேன். அது வரைக்கும் நான் அப்பளம் தான், எங்கள் ஊரில் வந்து இதை அப்பளம்னு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அது இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அப்பளத்தை நாங்கள் கையில் விரலில் கோர்த்து வச்சு சாப்பிடுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வடை, அப்புறம் வாழைக்காய் வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க சா ஐயப்ப சாமிக்கு வந்து வாழைக்காய் வைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஐயப்ப சாமிக்கு முக்கியமாக வாழைக்காய் வைப்பாங்க. நாங்களும் அது மாதிரி வச்சுருக்கோம். நாங்களும் ஒரு கோயிலில் போய் ஐயப்பன் கோயிலில் சாப்பிட்டோம் அன்னதானம். அங்கே வந்து முக்கியமாக வாழைக்காய் வச்சுருந்தாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சாமிக்கு விரதத்துக்கு வச்ச சாப்பாடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று என்னென்னா மக்களே, நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன். வாழைப்பூ வந்து நம்ம சாமிக்கு விரதம் விடுறதுக்கு வைக்கலாமா? இந்த பூ வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி, எனக்கு உடைக்கிறதுக்கு மனசே வரல. இருந்தாலும் காய் வந்து இந்த பூ கீழே இறங்குறதுனால காய் அப்படியே மரம் அப்படியே ச சரிஞ்சுக்கிட்டே வந்துச்சா, அதனால் சரின்ட்டு பூவை உடச்சிட்டேன். இந்த காய் கொலை விட்டதை வந்து நான் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழை மரத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை KOBINASRI VINODHINISRI சேனலுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.
ம் சாமியோ சரணமையப்பா. ம் சாமியோ சரணமையப்பா.
சாமியே சரணமையப் சாமியே சாமியே.
சரணமையப்பா. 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 ம் சாமியே சரணமையப்பா. ம் நல்லா இரு சாமி.